நடந்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த கையை ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புகை கொண்டு அரோகராயன கோஷமிட்டு அந்த புகை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இது அழகான காட்சி, மிகப்பெரிய புகை கொண்டு. இதோ முதலாவது புகை கொண்டு என் தலைக்கு மேலாக பறந்து கொண்டு செல்கின்றது. இதோ அந்த அரிய காட்சி காட்சியை கண்டு கொள்ளுங்கள். இதோ பறக்க போகின்றது அந்த புகை கொண்டு அழகாக காட்சியளிக்கின்றது. இதோ அந்த புகை கொண்டு விண்ணை நோக்கி பறந்து கொண்டு இதோ அழகான காட்சியா. இதோ அந்த இதோ புகை கொண்டு அந்த ஆரம்பிக்க போகிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய புகை கொண்டு. இதோ இதோ பலத்த இந்த காத்து தேவை என்றபடியால் ஆக்களை விலத்து நிக்க ஜோயம் பாதுகாப்பு காரணங்களுக்காக பலர் அதுக்குள்ள நிற்கிறார்கள். அது இந்த புகைக்குண்டுகளை பார்த்தீங்கன்னா இதுதான் புகைக்குண்டு கீழ்ப்பகுதி. அனல் வெக்கையிலும் இளைஞர்கள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ நெருப்பு அந்த எரிஞ்சு கொண்டு இருக்குது. மிகப்பெரிய புகைக்கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அனல் பறக்கும் வெக்கையிலும் இளைஞர்கள் அந்த புகைக்குண்டுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அர்ப்பணிப்பு தான் மிகப்பெரிய புகைக்கொண்டு அது தயாராக காணப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மிக நாற்பது அடி புகை கொண்டு அது மிகப்பெரிய புகை கொண்டு இது பார்த்தீங்கன்னா தெரியுது. இவ்வளவு பெரிய நீளம் என்று இதோ ஆரம்பிக்கப்பட காத்து இருக்கின்றது. இதோ இவ்வளவு பெரிய இதோ அதன் ஆட்டத்தை தொடங்க காத்திருக்கின்றது. இது மிகப்பெரிய புகை கொண்டு இதோ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அது விரிந்து செல்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய புகை கொண்டு.
விண்ணில் பாய காத்திருக்கின்ற அதன் அதன் அந்த பெரிய இதை வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறது. அந்த புகை கொண்டு இது பார்த்து உங்க கண் முன்னாலேயே பார்க்கக்கூடிய இருக்கு. பார்த்தீங்க இவ்வளவு பெரிய புகை கொண்டுன்னு மிகப்பெரிய புகை கொண்டு மிகப்பெரிய புகை கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியுது. அந்த கீழே இளைஞர்கள் தர் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். மிகப்பெரிய நாற்பது அடி நாற்பது அடி என்ன நாலு மாடிகள் கொண்ட அந்த ஒரு கட்டிடத்தையே காத்திருக்கிறார்கள். இதோ பெருமளவான பக்தர்கள் மக்கள் கூடியிருக்கிறார்கள் இதை பார்ப்பதற்காக. பாத்தீங்கன்னா எல்லாரும் போன்ல கையிலே போன் தான் அந்த தாண்டவமாடுது. அது போய்கொண்டே அனைவருக்கும் காட்ட போய்கொண்டு மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு செல்கின்றது. பாத்தீங்கன்னா தெரியும், மேற்கு புறம் தெற்கு புறம் என்று உயர்ந்து கொண்டே செல்கின்றது. மிகப்பெரிய அந்த புகை கொண்டு தன்னை காற்று சொற்று தடங்களாக இருந்தாலும் ஆனால் அது தயாராக காத்திருக்கின்றது. மிகப்பெரிய புகை கொண்டு வரலாற்றிலே காண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய புகை கொண்டை பார்த்திருக்க மாட்டேங்க. இவ்வளவு பெரிய புகை கொண்டு அனைவரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த புகை கொண்டை அந்த நடனத்தில் அந்த நடனத்தில் அந்த புகை கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறது. அழகாக மிகப்பெரிய புகை கொண்டு அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு வைக்கப்பட்டு இளைஞர்கள் வேறு இருக்கிறார்கள். இவ்வளவு பயங்கரமான ஒரு புகை கொண்டு பாத்தீங்கன்னா தெரியும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மண்ணெண்ணெயில எல்லாம் தோய்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது பாத்தீங்கன்னா மண்ணெண்ணெயில தோத்து அந்த புகை கொண்டை விடுவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை மிகவும் ஆபத்தான நிலைமையில் இருந்து அவர்கள் இதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்கள் உயிரை அர்ப்பணித்து அந்த புகைக்கொண்டு பாத்தீங்கன்னா அந்த புகைக்கொண்டு எங்களை நோக்கி திரும்புகிறது. இதோ எங்களை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது, திரும்பிக் கொண்டிருக்கிறது.
மிகப்பெரிய புகைக்குண்டு இதோ காற்றின் திசைக்கேற்ப மாறி மாறி சென்று அதை அவர்கள் அழகி கை கரங்களால் தட்டி நேராக நிமித்தி அந்த புகை கொண்டு தனது வேகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதோ மற்ற பக்கம் சரிந்து விட்டது. இதோ இளைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தங்கள் உயிரையே அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய புகைக்குண்டு. நாங்களும் அருகில் தான் நிற்கிறோம், பயமாகத்தான் இருக்கிறது. என்றாலும் அந்த இளைஞர்கள் தங்களையும் அர்ப்பணித்து புகைக்குண்டு மேலோக்கி நேர சாக்கு தெரியும். எல்லாரும் அந்த கையை விட போகிறார்கள். ஆனால் விட வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்படுகிறது. வீண் வந்து போய்கொண்டு இன்னும் காற்று தன் வேகத்தை ஒரு பக்கம் மறுபக்கம் என சரிந்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் ஆபத்து நிறைந்த இப்படி ஒரு குப்பை கொண்டார் வரலாற்றில் என்ன அந்த புகை கொண்டு எப்படி இதென்று செல்கின்ற அந்த இது ஒரு அந்த பக்கம் இந்த பக்கம் என்ன இரண்டு பக்கங்களும் அந்த புகை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனால கீழே நெருப்பு வைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் மற்ற பக்கம் என்ன சரிந்து கொண்டிருக்கின்றது. இளைஞ மிக போராட்டத்திலும் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா அந்த கையை ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புகை கொண்டு அரோகராயன கோஷமிட்டு அந்த புகை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இது அழகான காட்சி, மிகப்பெரிய புகை கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். தூரங்கள் சென்றால் மிகப்பெரியது. இந்த ஜூம் பண்ணி எல்லாம் காட்டுறோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய புகை கொண்டு பார்த்தீங்கன்னா செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு காட்டக்கூடிய இருக்குது. மிகப்பெரிய புகை கொண்டு இந்த வானம் பறந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய கூட்டு முயற்சி என்னன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய புகை கொண்டு பறந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வான் உயரத்தை தொட காத்திருக்கின்றது அந்த புகை கொண்டு. இது அந்த ஐயர் மணி அடித்து அந்த இது அந்த புகைக்குண்டு சென்று இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்கன்னா இது தூரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. புகைக்குண்டு உங்களுக்கு கிட்ட காட்டக்கூடிய இருக்குது. இவ்வளவு தூரம் பயணித்து விட்டது பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு தணல்கள் எல்லாம் இந்த சந்திரனை போல காணப்படுகிறது. ஒரு சிறிய புகைக்குண்டு தயாராக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த சிறுவர்களாலே ஏற்றப்படுகிறது சிறிய புகை கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியுது. அழகாக அந்த புகைக்குண்டை வென்றார்கள். எவ்வளவு அழகாக சிறுவர்கள் தான் அந்த புகைக்குண்டை நெருப்பேற்றி அந்த புகைக்குண்டை முதலாவது புகைக்குண்டை விடப் போகிறார்கள். இதோ அது பறந்து இருந்து அழகாக காட்சியளிக்கிறது. இதோ மேல் நோக்கி காட்சியளிக்கின்றது. இது அழகாக காட்சியளிக்கின்றது. சிறுவர்கள் ரொம்ப சரி ஒன்றை இதோ அந்த புகை கொண்டு மேலாக செல்கின்றது. இதோ முதலாவது புகை கொண்டு என் தலைக்கு மேலாக பறந்து கொண்டு செல்கின்றது. இதோ அந்த அரிய காட்சி. இவ்வளவு பெரிய உயரத்தை தாண்டி அந்த கோவிலை தாண்டி இதோ ஓ இதோ சென்று விட்டது. இதோ கீழே விழுந்து கொண்டிருக்கிறது அந்த புகைக்குண்டு. இதோ பாத்தீங்கன்னா அடுத்த புகை கொண்டு அதை விடுவதற்கு தயாராக காணப்படுகிறது. இதோ பாத்தீங்கன்னா மிக இது கொஞ்சம் பெரிய புகைக்குண்டாக இருக்கிறது. அல்ல நீலம் மற்றும் ரோஸ் கலர்களால்
அதே நேரம் ஆறாயிரத்தி நூற்று நாற்பது அடி உயர ராட்சத புகை கொண்டு கொண்டு ஏவப்படுகின்றது. தொடர்ந்து நாற்பது அடி, ஐம்பது அடி, அறுபது அடி என்கின்ற அளவு பிரமாணங்களிலே காலநிலை சீரான இருக்கும். தொடர்ந்தும் ராட்சத புகை குண்டுகள் ஏவப்படும் என்பதனை
போய் ராட்சத போய் கொண்டு வந்து பட காத்து
அத்தோடு உங்களுக்கு மிக்க நன்றி கூறிக்கொள்கின்றோம். இந்த பெருமாட்டி எழுந்தருள் நிற்கின்ற ஆலய வீதியிலே மேலங்கி ஆண்கள் மேலங்கியோடும் எவரேனும் பாதம் அணிந்தவர்கள் அதனை தவிர்த்து வருகை தந்து தரிசித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கீழே வந்து அது எரிக்கப்பட்டு தான் அந்த
அது அவ்வாறு ஒத்துழைப்பு நல்குவதற்கு மீண்டும்.
பார்த்தீங்கன்னா தெரியுது, அந்த நெருப்பெல்லாம் இதென்றால் அந்த போய் கொண்டு விடப்படு தயாராக கொண்டு சிறுவர்கள் ஆரவாரத்தில் குதித்து கொண்டிருக்கிறார்கள். அழகான காட்சியை கண்டு இது பறக்க போகின்றது அந்த புகை கொண்டு அழகாக காட்சியளிக்கின்றது. இதோ அந்த புகை கொண்டு விண்ணை நோக்கி பறந்து கொண்டு இது அழகான காட்சியா. இது அந்த உயர பறந்து கொண்டு செல்கின்றது. இதோ இதோ இந்த அழகான காட்சியை கண்டு கொண்டிருக்கிறேன். இதோ உங்கள் கண்களை எட்டி செல்ல விட்டது அந்த புகை கொண்டு. இதோ தெரிகிறது, இதோ இந்த கண்களை எட்டி.